ஏ எதுக்கு சோத்த நீ என்ன பிரிச்ச? ஏன் சோத்த வை, வை வை நவுத்து நீ குப்பை சேர்த்து.
உன் சோறு தான் மச்சான்.
பிரியாணிக்கு சொல்லு மச்சான், 1 கிலோ என்ன மச்சான், 1 கிலோ கறிக்கு எத்தனை பீஸ் போடுவோம் மச்சான்?
ஒரு கிலோக்கு 4 பீஸ் போடுவோம்.
4 பீஸ் தான் போடுவோம்.
4 அதிகபட்சம் போனோம் 4 பீஸ், பெரும்பாலும் 3 தான் போடுவோம்.
ஆமாம். உனக்கு ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்துருக்காரு, இப்பவுமே செக் பண்ணு.
என்ன இது?
பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கு மச்சான். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு. எவ்வளோ பெட்ரோல் போட்டிருக்குன்னு பாருங்கள். வலிச்சு இன்னைக்கு பூரா ஓட்டிகிட்டு வந்திருக்கேன் நான் வண்டியை. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெட்ரோல் கீழே அங்கே பாருங்கள். அதுக்கும் மேலே அவர் வேற எக்ஸ்ட்ரா அடிக்கிறாரு. 217 ரியாலுக்கு அடிச்சிருக்கேன், 93 லிட்ரு. இது மாதிரி அடிச்சுட்டு பெட்ரோல் இல்லைன்னு 3 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த வண்டியை சொன்னால் என்ன ஆகுறது பார்த்துங்க. ஆமாம் நண்பா, இப்படி தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஓ பாய் मितिनो सबताश हाँ ये 100 रियाल इसमें पकड़ो, बाकी कार्ड में डालो. हाँ நான் ஒரு நிமிஷம் பணம் அடிச்சுட்டு வந்துடுறேன் நண்பா, ஒரு நிமிஷம். நண்பர்களே, இப்போதான் வண்டி வந்துச்சு. பெட்ரோலை ஃபுல்லாக போட்டுட்டு 217 ரியாலுக்கு பெட்ரோலை போட்டுட்டு வண்டி நம்மளால் கழுவ முடியாது. மழை பெஞ்சதுலேருந்து அன்னைக்குலேருந்து ஒரே மண்ணாக இருந்துச்சு. ஒரு 15 ரியால் கை காசை கொடுத்து டயரு கொஞ்சம் இன்னைக்கு இந்த வாட்டி ஆயில் அடிக்க சொல்லியிருக்கேன். அந்த பளிச்சுன்னு அந்த தெரியும்ல, அதுக்கு ஒரு இவனை ஒரு இது வச்சிருப்பானுவோ, அதையும் சேர்த்து அடித்து 20 ரியால் பணத்தை கொடுத்துட வேண்டியதான் நினச்சிட்டு இருக்கேன். 20 ரியாலுக்கு இந்த வண்டியை அடித்து கற்றுக்கிட்டு மேட்ரு முடிஞ்சிடும். நேராக மச்சான் ரூமுக்கு போய் சாப்பிட்டு விட்டுட்டு வர வேண்டியதான். வேற என்ன பண்ணுறது? சாபுனை அடித்து கழுவுனா தான் வண்டி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். அதனால் அதை போட்டு கழுவுறது காசை பார்க்காம செலவுக்குள்ள காசுல எதையோ பண்ணிக்க வேண்டியதான், இல்லைன்னா பில்லு சேர்த்துட வேண்டியதான். 15 ரியால்னு சரியா 15 ரியால் சேர்த்துட்டு கஃபீல் கேட்க மாட்டாங்க. சொல்றது கடமை நம்ம சொல்லிடுவோம். இருந்தாலும் சொல்லனாலும் ஒரு பிரச்சனை இல்லை. கழுவுன அதோட பில்லோட சேர்த்து ஹிசாப் முடிஞ்சு. எப்படின்னா என் கஃபீல் எப்படின்னா பில்லு எவ்வளவு, இது இது அதெல்லாம் வாங்கினேன்டா, அதனால 250 பாபா, அதனால இவ்வளவு காசு அப்படின்னு சொன்னா கூட அவர் ஏத்துக்க மாட்டார். பில்லு எவ்வளவு அவ்வளவுதான் அப்படின்னு தான் கேட்பாரு. அந்த அளவுக்கு. இப்ப இதையும் சேர்த்து சொன்னோம்னா ஒரு வேலை அதோட முடிச்சு, அவ்வளவுதான். வேற எதுவுமே கேட்க மாட்டார். நான் இப்ப 350 ரூபா சொன்னேன், பாபா இந்த மாதிரி 100 ரியாலுக்கு பூனைக்கு ஜாமான் வாங்க காசு கொடுத்துருக்கேன், பொண்ணு 28 ரியாலுக்கு ஸ்டார் பாக்ஸ் வாங்கிச்சு. இல்லை எவ்வளவு காசு அதை ஒண்டி சொல்லுன்னு அதான் இந்த 500 ரூபா போட்டு விட்டாருனால அந்த அளவுக்கு நம்ம மேல நம்பிக்கை கூடிய ஒருத்தர். அதனால அது பிரச்சனை இல்லை, எவ்வளவு சொன்னாலும் ஏத்துக்குவார். ஓகே இல்லையா? வண்டி இந்த மாதிரி போட்டு ஒரு தேய் தேய்ச்சி கழுவுனாதான் வண்டியோட ஒரு அழகாவே இருக்கு. அதெல்லாம் இப்போ சில்வர் வீல் எல்லாம் பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி அவன் கழுவி கொடுப்பான் பாருங்க, வேற ரகமாக இருக்கும். 15 ரியால் தான். மற்ற இடத்துக்கு போனால் இதுக்கு இது ஒண்டி கழுவி துடைக்காம வரதுக்கு 25 ரியால். இந்த மாதிரி சூப்பராக கழுவி கொடுத்துருவான் நல்லா. இப்போ தான் மச்சான் ரூமுக்கு வந்தேன். வண்டியெல்லாம் கழுவி முடிச்சாச்சு. 20 ரியால் காசை கொடுத்தேன். வண்டிக்கு ஆயிலும் அந்த டயரில் அடிக்க சொன்னேன், கொஞ்சம் அடிச்சு விட்டான். ஈரத்தோடு அடித்தோன்னா கொஞ்சம் பளிச்சுன்னு தெரில, அப்புறமேல தெரியும், க்ளீனாக தெரியும் நண்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மச்சான் ரூமுக்கு வந்துட்டேன். என்ன வந்தேன்னா நம்ம ஏரியாவில் மச்சான் சுகருக்காண்டி நேற்று அமேசான்லேருந்து ஆர்டர் வந்துச்சு. ஆர்டர் வந்தோடனே நான் ஆர்டரே பண்ணலையே, இந்த இது நான் எதுவுமே பண்ணலைங்கிறேன். இல்லை உன் பேர் போட்டு தான் வந்திருக்கு, உன் அட்ரஸ்ஸு அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டில் வாங்கி வச்சுட்டேன். நேற்றுலேருந்து ஒருத்தர் ஃப்ரான்ஸ் நம்பர் மாதிரி இருந்துச்சு. அது எதுவும் ஃப்ராடு பண்ணுறாரா என்னன்னு நினச்சிட்டு அவர் அமேசான்லேருந்து லிங்க் வந்திருக்குன்னா நம்ம லிங்க் வச்சா எதுவும் ஃபோனை கீனை எதுவும் ஆட்டையை போட்டுருவாங்களா என்னமோன்னு பயந்துட்டு அவருக்கு எந்த ஒரு மெசேஜும் பண்ணல. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வர வர உடனே அவர் இன்றைக்கி அமேசான்லேருந்து ஜாமான் வந்துருச்சான்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். லிங்க் அனுப்பி அனுப்பி என்ன ஜாமான் கேட்குறாரு, நீ என்ன ஜாமான்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே கரெக்டாக இதோட ஃபோட்டோவை அவர் அனுப்பி விடவும் நானும் இதை வாங்கிக்கிட்டு இது பண்ணேன் கரெக்டாக. உடனே நீங்கள் ஏதோ ஃப்ராடு பண்ணியிருக்கீங்க, நான் அந்த மாதிரி பயந்துட்டு இது யார் அனுப்புனானே தெரில, என் பேரில் வந்திருக்கணுன்னே அவர் கரெக்டாக என் வீடியோ ஏற்கனவே நான் ஆன்லைனில் ஜாமான் வாங்குறதை பார்த்து அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து அது அட்ரஸுக்கு அனுப்பி மச்சானுக்கு கிஃப்ட்டு பண்ண சொல்லி இதை அனுப்பியிருக்காரு பாருங்கள். ஃப்ரான்ஸ்லேருந்து சவுதி இதுக்கு போட்டு விட்டு சவுதி இதுக்கு இதை வாங்கியிருக்காரு. இதை நான் தேடி பார்த்தேன், இந்த இது எவ்வளோ ரியாலு என்னன்னு நான் பார்க்கல. நான் பார்த்துட்டு அடுத்தது இந்த போயிட்டு மச்சான் கூட உட்காந்துட்டு பார்த்துட்டு நான் பண்ணுறேன் நண்பா. பேட்ரி எல்லாம் சேர்ந்து உள்ளே இருந்துச்சு. செக் பண்ணி பார்த்தா இன்னும் செக் பண்ணல, ஓப்பன் பண்ணல, பேட்ரி ஓப்பன்லேயே இருந்துச்சு. மச்சான்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த மாதிரி ஃப்ரான்ஸ்லேருந்து அவர் பேர் எதுவுமே சொல்லலை, ஃப்ரான்ஸு இது ஒன்று தான் சொல்லியிருக்காரு. மச்சானுக்கும் நம்பர் இருக்குது, அவர்கிட்ட பேசியிருக்காரா என்னன்னு தெரில, மச்சானுக்கும் சொல்லலை. அந்த நல்ல மனசுக்கு நன்றி. மச்சான் டெய்லி சுகரை செக் பண்ணுறதுக்காண்டி வாங்கி அனுப்பி விட்ருக்காரு. அப்புறம் மற்ற இதுக்கு வீடியோக்கு போவோம். கஃபீலு வண்டி சாயந்தரத்துக்கு மேலே வண்டி ரெண்டு டயரும் எதுலேயோ உரசிட்டாரா இல்லை என்ன பண்ணான்னு தெரியல, ரெண்டு டயரும் ஃப்ரண்ட் டயர் அடி வாங்கிருச்சு. வீட்டில் இருக்கிறோன்னா கஃபீல் கூப்பிட்டாருன்னு போனேன். போய் அங்கே நின்றா நண்பா. காலேஜ் போய் கரெக்டாக வெளியில் போகும்போது என்னை கேஎஃப்சியில் விடு, இல்லை நான் உங்கள் பாபா வண்டி பிஞ்சு டயர் பிஞ்சு நிற்கிறா நான் போகிறேங்க. என்னை விட்டுட்டு போனால் நான் விடலை, ஏன்னா அவர் திட்டுவாருன்னு நேராக அங்கே போயிட்டேன். அவருக்கு எங்கேயோ அர்ஜென்ட்டாக போகணும் போல இருக்குது. இவனை ஏன் கூட்டிகிட்டு வந்தேன்னு அதுக்கும் திட்டு. கரெக்டாக நான் போய் என் கஃபீல்கிட்ட லாக் ஆகுறேன் பாருங்க. அவன் நடந்து போனால் போயிருப்பானா, நீ ஏன் வண்டியில் ஏற்றுன, அவனை வெளியில் இறக்கி விட வேண்டியதானா அப்படின்னு சொல்லி நம்மள அந்த திட்டு. என்ன எனக்கு தெரில, என் நேரத்துக்கு நானும் போய் அதில் மாற்றம் பாருங்க அந்த விஷயத்தில். எனக்கு அதை நினச்சாதான் வயித்தெரிச்சலாக இருக்குது. கரெக்டாக நாம் பாட்டுக்கு போயிருக்கலாமே, அவன் வண்டியில் ஏறி உட்காந்து சரி வந்து போவோம் வா அவரை கொண்டு போய் விட்டுட்டு வரலான்னு பார்த்தா அவர் நம்ம வண்டியிலேயே வெளியில் எங்கேயோ போகிறதுக்கு எதிர்பார்த்து நின்றுருக்காரு. என் நேரத்துக்கு நானும் போய் மாட்டிக்கிட்டேன் நண்பா. மாட்டிக்கிட்டு 2-3 திட்டை வாங்கிக்கிட்டு திருப்பி அவனுக்கு ஹாலிது போல வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு அவரும் வீட்டுக்கே போயிட்டார். நான் அப்புறமேல் போய்க்கிறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சரி வந்தாச்சு முடிஞ்சுன்னு திட்டு வாங்கிட்டு இப்போ தான் விலாகே எடுக்கிறேன் நண்பா. எத்தனை மணிக்கு எடுக்கிறேன்? நைட்டு 9 மணிக்கு தான் எடுத்தேனே. இந்த இவன் வரான். தம்பி ராஜானே, என்னடா ஆர்ன் அடிக்கிறா?
பாத்தீங்களா பாய்?
எப்படி என்ன கண்டுபிடிச்சா வண்டியா?
அதெல்லாம் நான் பார்த்துட்டேன், கேமரா தான் எல்லாமே.
ஆ ஆ
ஆள் ஆள் இடத்துல உங்களை வச்சு கண்காணிக்கிறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கு.
அது சரி, என்னது இது?
காலையிலேருந்து பாருங்க, 3 நாளா இதே துணி.
புளி வேலை அதிகம்.
புளி புளி புளின்னு சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை.
அதான்
குப்பூஸ் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வெள்ளிக்கிழமையும் உன்னை தொழுவ போக விடாம பண்ணா பாரு, அதை நினச்சாதான் வயித்தெரிச்சலா நினச்சிடா.
வேற
எனக்கு வெறினா வெறி, சரியான வெறி.
குப்பூஸ் இதுதான் வந்து சவுதியிலே வந்து மிக சில நிறைய எளிமையான காசு.
எல்லாருக்கும் தெரியும். வேற மேட்ரை சொல்லு, புலம்பாத.
ஒரு ரியால்
என்ன பண்ணு வாங்கிட்டு வந்தேடா?
ஒரு பண்ணா அது 4 பாக்கெட்டு பார்த்தேன் பை, 2 தான் இருந்துச்சு. ஒன்று அந்த சொட்டாச்ச எங்க அண்ணன் யூசுப்பு, எங்க அண்ணன் யூசுப்.
அத்திக்கடை நீ கமாண்ட்ல திட்டு வாங்க போற சொட்ட சொட்டன்னு சொல்றதுக்கு.
அப்புறம் வந்து இன்னொன்று வந்து எங்க அண்ணன் ஹாஜா அண்ணன், உயர் திரு மாண்புமிகு ஹாஜா அண்ணன்.
எனக்கு இப்ப இருக்கா இல்லையா பாரு, பண்ணு தீங்கணும் இனிப்பா இருக்க. எனக்கு மனசு இருந்து எடுத்து வைக்கணுமா இல்லையா? நீ செஞ்சது தவறு தானே?
கரெக்டு தான் பை, கரெக்டு தான் பை.
உனக்காண்டி ஒரு 4 கிலோ தம்ரோட என் கை காசை எடுத்து போட்டு விட்டுருக்கேன்டா. இதுக்கு என்னடா பண்ணுவ?
சரி நான் இப்போ உள்ள உட்காருங்க, அதை வாங்கிட்டு வரேன்.
சரி வா.
தயாரிப்பு அவன் இல்லை,
எவர்றா மச்சானுக்கு ஒருத்தர் சுகரு செக் பண்ணுறதுக்குன்னு அனுப்பி விட்ருக்காரு பாருடா.
இதெல்லாம் அனுப்பி என்ன பிரயோஜனம்? அவர் பார்க்க போறாரா?
பாப்பாரு பாப்பாருடா, பார்க்காம எப்படா இருப்பாரு? ஒரு நண்பர் செஞ்சு கொடுத்துருக்காங்க அந்த விஷயத்துக்காண்டி.
ஆ
எப்படியும் ஒரு 100 ரியால் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
யாரு சப்ஸ்கிரைபர்?
ஃப்ரான்ஸ்லேருந்து நம்ம அட்ரஸுக்கு ஃபோனை நிறுத்தி நம்ம ஃபோன்லாம் வாங்கினோம்ல, அந்த அட்ரஸுக்கு எனக்கு ஃபோனும் இல்லாமல் வருது.
ஆமா. ஆ
நான் ஆர்டர் எதுவுமே பண்ணலேங்கிறேன். ஆப்பிள் பேல பே பண்ணியிருக்க, காசை கொடுத்தா எனக்கு பயம் வந்துருச்சு, தப்பாக இப்போ எதுவும் பெருசாக பண்ணிட்டோமோன்னு.
ஆ
லாஸ்ட்டில் போனால் நம்ம ஆர்டரில் ஒன்றுமே இல்லை.
ஆ
இது வந்திருக்கு. சரி ஓகே தான், வா.
ஓகே ரைட்டு.
ஏதா
சுகர் எவ்வளோ இருக்குன்னு இதில் தெரிஞ்சிருமா?
சுகர் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிடும். அதோட தான் பயந்து பயந்து மூத்தாயிடும்.
ஓகே.
அத்திக்கடா சாரியா. ஓகே நண்பர்களே, மச்சானை போய் பார்ப்போம். மச்சான் அஸ்ஸலாமு அலைக்கும் மச்சான். காலையிலேருந்து பார்க்க முடியல உன்ன. நல்லா இருக்கியா மச்சான்? தூங்கிட்டு இருக்கியா மச்சான்? நடிக்காத மச்சான், லைட்டை போடு மச்சான்.
சாரி மச்சான். அலைக்கலாம்.
இந்தா மச்சான் உனக்கு ஃபோனு, உனக்கு ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்துருக்காரு.
என்ன போனா
இப்பவுமே செக் பண்ணு.
மாஷா அல்லாஹ்.
என்ன இது?
ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்கு மச்சான். அந்த அவருக்கு பேர் எதுவுமே சொல்ல மாட்டாப்புல.
அம்மா அட்ரஸ் கேட்டாப்லையா? அதா
அட்ரஸா?
அது ஒரு இது அமேசான் மாதிரி லிங்க் அனுப்புனாரு.
நாம பயந்துட்டு நேற்று பூரா அவருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண வெளியில.
ஆமா ஆமா.
என்னடா நேற்று ஃபோன் வருது, நான் எந்த ஜாமானும் ஆர்டர் பண்ணல, எனக்கு என்னத்துக்கு ஜாமான் அப்படின்னு கேட்டேன்.
நேற்று அமீர்ஜான்லேருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சியா? அதான் அதான் பாயா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவர் பேர் என்னையா? எனக்கு எதுவுமே சொல்லலையா? ஒரே டைப்பிங்லேயே தான் பேசுறாரு, வாய்ஸ் கூட போட மாட்டாரு.
என்ன மச்சான் அது?
சுகர் டெஸ்ட்டு இப்போ பண்ணுவோம்.
அப்படியா? என்ன அது?
இரு இப்போ பண்ணுவோம், எனக்கும் பண்ணுவோம் உனக்கும் பண்ணுவோம்.
பெரிய விஷயம். அது அந்த
ம்
நான்
இது வந்து நிப்ப எடுக்கணும்.
நிப்பு எடுக்கணும், அந்த ஊசியை போட்டு அடிக்கணும்.
இதை எடுத்துட்டு ஒரு 100 ரூபா காசு கொடு.
ஏய் அதெல்லாம் செய்யக்கூடாது.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி, சந்தோஷம். அப்படி எதுக்கு தான் அட்ரஸ் கேட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் பாய்.
சரி
இவ்வளோ அக்கறையா இருக்கீங்களா பாய்? எவ்வளோ உனக்கு அந்த அக்கறை இருக்கா?
சரி மச்சான். இல்லை இல்லை மச்சான், நான் சத்தியமா நான் நினச்சேன் மச்சான் இதே மாதிரி உனக்கு வாங்கி ஒன்று கொடுக்கணுன்ட்டு.
சும்மா மச்சான் மச்சான்னு வாயால இது பண்ணாத. நீ வாங்கி இப்போ வந்துருச்சுல, வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சியா?
நிஜம்லே வந்துருச்சு.
அந்த காசை கொடு.
தரேன், அந்த காசை தந்துடுறேன்.
ஓகே, ம் ம் இரு, சுகரை டெஸ்ட் பண்ணி மக்களுக்கு காமிச்சிருவோம்.
ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்கு. சுகர் டெஸ்ட்லாம் அங்கேருந்து பிரான்ச்லேருந்து ஆர்டர் பண்ணி வர வச்சிருக்கீங்க. எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது மச்சான்.
இந்த நான் பண்ணுறேன். 10 கிட்டே சுகர் மச்சானுக்கு ஓப்பன் பண்ணியாச்சு, எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த ஊசியை வச்சு அடிக்க போகிறேன்.
மச்சானுக்கு தானே அனுப்புனாரு, மச்சானுக்கு தான் டெஸ்ட் எடுக்கணும் ஃபர்ஸ்ட்டு.
பஸ்
ம்
உன் இஷ்டத்துக்கு எடுக்கிற
நான் தான் ஃபஸ்ட்டு எடுப்பேன். ஐயா ஊசி பத்தலை, இருடா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏற்றிக்கிறேன்.
அது
என்ன மச்சான் புரியலையே மச்சான். இது
போச்சு,
என்னடா, ஓ ஊசி இதில் போட்டிருக்கா என்னன்னே தெரியலையே.
ஊசி போடல சார்.
ஊசி நம்ம இன்னும் தான் போடணுமா?
ஆ அதுதான் தெரியல.
இதை எப்படி கழட்டுறதுன்னு தெரியலையே. ஊசி போடணும் மச்சான், கொஞ்ச நேரம் நிறுத்துறா. ஊசி எடு மச்சான். ஒன்று பயமா இருக்கு, இது 3ல கத்துனா அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஓகே, நான் அடிக்கிறேன் பாரு. ஊசியை மாட்டிட்டேன். பா இரு, இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் பத்தலை எனக்கு.
ரத்தம் வந்துருச்சா என்னன்னே தெரியலையே மச்சான்.
இல்லை இல்லை எனக்கு புரிஞ்சிருச்சு மச்சான், வந்துருச்சு.
ஆ
வந்துருச்சு.
ம்
எதுக்கான
இந்த பாரு,
ஆ
எதுக்கான
இதை எடுத்து இந்த இருக்குல்ல, இந்த ரத்தம் வந்துருச்சு.
ஆ ம் ம் ம்
இதில் கரெக்டாக இப்படி உள்ள ஒன்றும்.
ஈ
இல்லை இல்லை, மேலே சொட்டணும் சிறப்பு.
அதான் மேலே தான்.
ம் மேலே அதில் ஏறணும். இவரே ஏன் உற்சாசங்கிறாரு?
பேட்ரி கம்மியாக இருக்கு மச்சான்.
அது இடத்த ரத்தம் வருதுல்ல.
ரத்தம் வந்தாண்ணா நீ மேலே இங்கே சொட்டணும் சருப்பு.
என்ன மச்சான்? ஆமாம் மச்சான்.
லூசு, இப்படி இதை கீழே வைக்கணும். ஆ அப்படி வையி.
ஐயோ பைத்தியம், அது உள்ள உரியா.
ம்
என்ன மச்சான் ஒன்றுமே காணோம். பேட்டரி லோவா?
அதான் எனக்கும் புரியல.
ம் சாப்பிடு சாப்பிடு.
ஒரு
நான் லோன் தான் போட்டிருக்கு. ம்
உள்ள கிரிட்னு இழுக்கும் மச்சான் அது மாமா செய்யும் போது.
மச்சான் இது அப்படி கிடையாது.
ம் அதே தான்.
ரத்தத்தை அப்படி இப்படி வச்சுக்கிட்டு ரத்தத்தை இப்படி அந்த விரலை அமுக்கி விட்டா அந்த சொட்டும்.
ம்
இப்படி வையி.
யோ நான் வச்சிருக்கேன்யா, வரலையா, உள்ளே இழுக்கலையா?
ம் இப்போ வரும் பாரு, இப்போ வரும் பாரு.
லைட் அடி மச்சான், உன் சார்ஜ் லைட்டை வச்சு உள்ளே இழுத்துருக்கானு பார்ப்போம்.
ம்
அதாவது இப்போதும் சாப்பிடுறது பாருங்க.
ம்
அது இந்த
இந்த பாரு இழுத்துருக்கு பாரு,
ஏதோ லோன் காமிக்குது. பேட்டரி லோவா?
இழுத்துருச்சு.
ஆ
அதான் மச்சான், பேட்ரி இல்லை மச்சான், பேட்ரி லோவாக இருக்கு.
ஆ ஆ பேட்டரி லோவாக இருக்குது.
புது பேட்டரியே லோவாக இருக்கா?
ம்
ஒக்கா.
அது அப்படி தான் போடுவாங்க.
ஆ
ம்
ஆன்லைனில் வர்றது பூரா அப்படி தான்.
ஆ வேஸ்ட்டாக போச்சு மச்சான் அந்த பின்னு.
நான் இந்த மவுஸு வாங்கினேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ம்
மவுஸு என்ன அதுக்கு மருந்து தான் இங்கே வச்சுருப்பாங்க.
அதை போட்டுரு. வேறு இது
அந்த இது
இல்லை, இந்த பேட்டரி இருக்கு பாரு, இதை போடு.
நான் என்கிட்ட
இல்லை
இல்லை, அது நான் ஏன் பேட்டரி மச்சான் வீட்டில் கிடச்சின்னு எடுத்துகிட்டு வந்தேன், இருக்காதோன்னு நினச்சிக்கிட்டு.
இப்போ இதை போட்டு பாரு.
ம் ம்
ரொம்ப நன்றி, அனுப்பியிருக்கீங்க அங்கேருந்து. பெரிய விஷயம்.
நாளைக்காவது செக் பண்ணி சொல்லிடுறோம்.
கிஃப்ட்டு ஒரு கிஃப்ட்டு ஒரு கிஃப்ட்டுன்னீங்க, எதையுமே சொல்லாமல் அப்படியே சீக்கிரட்டாக அனுப்பி விட்டீங்களே தலைவா. ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்க்கவே இல்லை உண்மையிலே இப்படி ஆகுண்டு. ஒரு கிஃப்ட்டு அட்ரஸ் கொடு அட்ரஸ் கொடுன்னீங்க, எனக்கு புரியலை. நீங்கள் வீடியோ பார்க்குறதே ஒரு கிஃப்ட்டு தான் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம் ம் நம்ம நல்ல மனசு தான்.
ஆனால் அனுப்பிட்டீங்களே, பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷம். ஆமாம்,
இதுவும் லோ தான், ஆஃப் ஆயிட்டு மச்சான்.
ஆ
இது அதோட மோசம். நான் எடுத்துட்டு வந்தது.
அப்போ சார்ஜ் போடணுமா?
இபி என்ன என்ன மச்சான் இது ஏதோ காட்டுது மச்சான் இபி.
எனக்கு என்ன தெரியும், முன்ன பின்ன செத்தாதானே சுடுகாடு தெரியும்.
சரி விடு, நாளைக்கு பண்ணிக்குவோம்.
ஆ ஆ
நானும் டெஸ்ட் எடுக்கணும் மச்சான் சுகரு.
ம் கஃபீல் வீட்டில் கொடுத்தாங்க.
என்ன கஃபீல் வீட்டில் கொடுத்தாங்க. ஸ்வீட் கார்ன் நல்லா இருக்கு, பாக்கி எதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
சோளக்கதிர் மேகி வந்து சிக்கன் மேகி மாதிரி ஏதோ ஏதோ பரங்கிக்காய் பரட்டின மாதிரி இருக்கு, என்னன்னு தெரில.
ஆமாம், பரங்கியால மச்சான் உருளைக்கிழங்கு கறி போட்டிருக்காங்க மச்சான், சிக்கனு.
அப்படியா?
எனக்கு ஸ்வீட் கார்ன் வையே சாப்பிட்ணும்.
ஸ்வீட் கார்னு சோளக்கதிர்.
எனக்கு நம்ம ஊர் ஆனம் போதும்.
ஆ சரி மச்சான்.
தம்பி வாயேன்டா, இதே சாப்பிடண்டா. ஏன்
இல்ல பை, எனக்கு இருக்கு பை.
ம்
ஏ ஏ எதுக்கு சோத்த நீ என்ன பிரிச்ச? ஏன் சோத்த வை வெய்யி வையி நவுத்து, நீ குப்பை சேர்த்துன்னு நான் திண்டுக்கிறேன்.
உன் சோறு தான் மச்சான். நீ இவ்வளோ சோறு திங்க மாட்ட.
நீ சோத்த வையி, நீ சோத்த வையே,
நீ திங்க மாட்ட மச்சான், சொன்னா கேளு. நீ சோறு திங்க மாட்ட, வேஸ்ட்டாக தான் கொட்டுவ கீழே. அதுக்கு நான் லைட்டாக கொஞ்சம் மச்சான்.
நீ சுகரு நைட்டில்.
அதுக்கு தான் இங்கே பேர் அளவு தான் மக்களே, பாருங்க அளவு தான். சும்மா இது இல்லாட்டி தூக்கம் வராது மக்களே. சும்மா கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன், வேறு எதுவும் இல்லை.
இங்கே பாருங்க, நான் எனக்கு சோறு கொண்டு வந்தேன் மதியானம் வாங்கின சாரை சாப்பிட முடியாமல் என் கஃபீலோட பட்ட பாடு, வண்டி பஞ்சராகி ஐயா அல்லா அவர் பண்ண படுத்தப்பட்ட பாடு நம்மள.
ம் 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 அதான். ஆஹா.
ம் கரியானா மச்சான் வச்ச கரியானா இது.
ம்
சலீம் பாய் வச்சதா மச்சான்?
ம் ம்
சலீம் பாய் வச்ச கரியானா இருக்கு நண்பர்களே.
ம் ம்
நானும் அப்படியே ஒரு வாய் சாப்பிட்ருக்கேன்.
ம் ம்
சும்மா. ம்
ம்
என்ன மச்சான் கறி எலும்பு ஒன்று தான் இருக்கு, கறி இல்லை.
ம்
ம் நல்லா ஆக்க வேண்டியதான்.
எலும்பு கறி தான் இது, நல்லாயிருக்கும். ஸ்ட்ரென்த்து.
உப்பு சுள்ளுன்னு தான் இருக்குது, உப்பு செம்ம சுள்ளுன்னு இருக்குது சலீம் பாய் வச்சால.
ம் ம்
ஏன் அவருக்கு உப்பு சுள்ளுன்னு ஆயிடுது டக்குன்னு?
அவர் கைக்கு உப்பு அடங்க மாட்டேங்குது, வேறு எதுவும் இல்லை.
ம்
ம்
அவருக்கு தொழிலை ஒழுங்காக கற்றுக் கொடுக்கல மச்சான்.
இல்லை இல்லை, தொழிலெலாம் கரெக்டாக செய்வார்.
இல்லை நான் கற்றுக் கொடுக்கல, நான் தானே மாஸ்டர் அவருக்கு.
ஓ, நாளை வீடியோ பார்த்து கிழிப்பார் ஒன்று.
சரியா நண்பர் சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறது. என்ன சொல் பண்ணுவான் சாப்பிட்ட சட்டு சட்டியா?
அதாவது இதுதான் மச்சான் சட்டி, நல்லா கேட்டுக்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ஃபுல்லாக இருக்கு.
இதுதான் சட்டி. இதில் எவ்வளோ குழம்பு இருக்கு இருக்கா?
ம்
எல்லாத்தையும் அந்த குப்பு சோறோ ஏதோ வச்சு தின்றுவான்.
ஆ ஆ
இந்த இங்கே 2 பீஸ் இந்த இருக்கு பாரு, 2 பீஸும் அந்த மூளையில் உள்ள இந்த அளவு குழம்பு அளவு வச்சுக்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
இந்த அளவு குழம்ப வச்சிருவான். வச்சுட்டு கையை கழுவிட்டு போயிடுவான். இது ஏன் இப்படி செய்யறான்டா, இந்த தட்டையை கழுவணுங்கிறதுக்காக வைப்பான்.
ம்
அது ஏன்டா இதை கழுவி வைக்கலன்னு கேட்டா அதுல குழம்பு இருந்துச்சு பாய், எப்படி பாய் கழுவ முடியும் அப்படிமா. அதை ஒரு சின்ன கிண்ணத்துல எடுத்து வச்சுட்டு அந்த சட்டியை கழுவலாம்.
ம் ம் அந்த ஆணத்தை மிச்சம் வச்சுட்டு போறான்.
கழுவணுங்கிறதுக்காகவே போவோம் மிச்சம் பாய்.
பாய், அது இருந்தா வேற ஒருத்தவங்க வந்து சாப்பிடுவாங்க.
ஏன் என்ன பேசுறீங்க? அதை ஒரு கிண்ணத்துல எடுத்து வை,
நம்ம கைய வச்சு எடுத்துடக்கூடாது.
ஆ ஆ ஆ
அதை ஒரு கிண்ணத்துல எடுத்து வை. என்ன சொல்லுவான், அது குழம்பு இருந்துச்சு எப்படிங்க கழுவ சொல்றீங்க, நீங்க என்ன பேசுறீங்க அப்படிமா.
ம்
எவ்வளவுதே துணுண்டா அது ஒட்டிக்கிட்டு நிற்கும் சட்டியில.
ம் ம்
அதுல குப்புசு திண்டா கூட பத்தாது, அந்த மாதிரி சுட்டு கொண்டு ஒட்டியிருக்கோம்.
ம்
குழம்பு இருந்துச்சு பாய். எப்படி பாய் என்ன போய் பேசுறீங்க?
ம்
லாஜிக்கா பேசுங்க பயமா.
சரி மச்சான், இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு ஒரு 2 கிலோ தம் ஸ்வீட் உடனே அனுப்பிவிடுங்க, என் மூமா சாப்பிடணும்டா. அதாவது அம்மா பாட்டி.
ஆமா ஆமாடா அம்மா. ம் நம்ம ஊர் ஸ்பெஷல் தம்ரட்ல அவன் சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறான்.
என்னத்துக்கு அனுப்ப சொன்னா? ஆ
ம்
இல்ல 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 இல்ல,
ஆ
அதாவது எப்படின்னா, பொண்ணு பாருன்னு சொல்றானா இல்ல என்ன சொல்ல வரான்?
ஆ ஆ
ஸ்வீட்டை வாங்கி கொடுத்து ஐஸ் வைக்கிறானா, இதை சாப்பிடுங்க இந்த ஊர் ஃபேமஸ் அப்படின்னு எதுக்கு சொல்றான்டா?
ஆ ம் ம் ம்
இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஒரு இதுல சரி பேரன் இப்படிலாம் செய்யறானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பொண்ணை பார்த்து வைப்போம் அப்படின்னு அதை தான் அவன் பிளான் பண்றான்.
ம் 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 கல்யாணம் பண்ணி வைப்போம் சொல்லாம மிரட்டுறான், அந்த இந்த இதை காட்டுறான்.
சொல்லாம இது வந்து இது இப்படி வாங்கி கொடுத்தா அது ஒரு வேற மாதிரி, அது புரியுதா இல்லையா?
ம் ஆமா, நீ நல்லா இரு, உனக்கு துணைக்கு யாரும் இல்லையா அப்படி இப்படின்னு கேட்டானாமா.
அதான் கேட்டான்.
ஆ.
அதை கேக்குறானா, என்னம்மா
ஆ.
மக்களை எல்லாம் முழுக்க முழுக்க கண்டென்ட்.
எவ்வளவு நாளைக்குமா அப்படியே தனியா சமைச்சிக்கிட்டு இருப்பீங்க, எவ்வளவு நாளைக்குமா அப்படியே தனியா சமைப்பீங்க, கஷ்டப்படாதீங்கம்மா, உங்களுக்குன்னு ஒரு மருமக வந்தா துணையா இருக்கும்ல, எப்படி போட்டு வாங்குறான் பாரு.
அப்படி சொல்லல மச்சான், மருமன்னு சொல்லல அவன். ஏமா நீ ஒண்டியுமே வேலை பார்த்துருக்க, உனக்கு யாராவது ஹெல்ப்புக்கு ஆள் வச்சுக்கலாம்ல
இப்படி கேக்குறான், மறைமுகமா கேக்குறான்.
அவரு கேக்குறான்.
ஏய் ஆனா
இல்லை, நான் காப்பாத்திட்டா, இல்லை, நான் காப்பாத்திட்டா,
வேணா காப்பா, அவரு வேற மாதிரி பிளான் போடுவாரு, கேட்காத.
இல்லை, நான் காப்பாத்திட்டேன் சொல்லு.
சொல்லுங்க பாய்.
சொல்றா தம்பி என்ன?
பாய், இந்த ஸ்வீட் மேட்டர் என்னன்னா, இவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாரு, அதெல்லாம் நான் இது அந்த ஐடியாவே கிடையாது. நீங்க வந்து ரொம்ப வந்து புகழறீங்க உங்க வீட்டு உங்க ஊரு ஸ்வீட்டை பத்தி.
ம் ம்
சரி, அதனால ஒரு 2 கிலோ
செக் பண்ணி பார்க்கலாண்டு
ம் செக் பண்ணு, செக் பண்ணு.
2 கிலோ வாங்கி அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து
ஏண்டா ஆஸ்திரேலியால லேபுக்கு கொடுத்து அனுப்பியாச்சுடா.
ஆஸ்திரேலியால இல்லப்பா.
லேபு கொடுத்து லேப்ல கன்ஃபார்ம் பண்ணி இது ஒரிஜினல் ஸ்வீட் தான் கொடுத்தாங்க ஸ்வீட்டுன்னு
ஒரிஜினல் ஸ்வீட்டு கூத்தானம் ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டானோடா.
ஓகே ஓகே, எல்லாம் வந்து
அக்மாருக்கு சீல் குத்திட்டாங்க.
இல்ல, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
ஒரிஜினல் தான். ஒரு
அவங்க சொல்லுது என்ன, அவங்க ஹிஸ்டரி சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கிறியா? அதாவது நாகூர் போகிற பஸ்ஸு திருப்பி கொண்டு போய் கூத்தானூர்ல போய் அந்த தமிழ்கிட்ட வாங்கிட்டு தான் மறுபடியும் வந்து நாகூர் போவாங்களாமா.
ஆமா உண்மைதானே அது.
உண்மா? ம் ம்
சிங்கப்பூர்ல மச்சான்
சரி ஓகே, இதுல வேற ஆஸ்திரேலியா வேற போயிட்டு எல்லாம் வந்து ஸ்வீட்டுக்கு எதுக்கு பாய் நீங்க போயிட்டு ஆய்வு இது பண்றீங்க, லேப்ல குடுக்குறீங்க?
இரு மச்சான், அவங்க முடிச்சுக்கிட்டோம். நீங்க தான் சொல்றீங்க எண்ணெயில நீங்க டால்டாவே ஊத்தல, எண்ணெய் ஊத்துறீங்க அப்படி இப்படின்னு.
ஆமா, நீங்க ஒரு 10 லிட்டர் எண்ணெயில ஒரு கிலோ நெய்யை ஊத்திட்டு அது அப்படியே அது
இல்லையே
அதனாலதான் இந்தியாவில ஏமாத்திடுவாங்கன்னு சொல்லி தான் ஆஸ்திரேலியாவுக்கு லேபுக்கு எடுத்துட்டு போனோம் மச்சான்.
நெய்யா மாறிடுது.
இங்க உள்ள லேபுக்கு சொன்னா நாங்க கமிஷன் கொடுத்து போய் சொல்லியிருப்போம், காசு லஞ்சம் கொடுத்துன்னு நினைப்பீங்க.
டெஸ்ட் எடுத்து ம் ம் ஆஸ்திரேலியாவுக்கு
அதுக்காக நேரா ஆஸ்திரேலியாக்கு அனுப்பிட்டோம்.
யோ, அந்த ஸ்வீட்டு அந்த ஒரு ஒரு ரவாயில போட்டு எண்ணெயை போட்டு நல்லா கிண்டி விடுறீங்க, அதுக்கு ஆய்வு போயிட்டு நீங்க அதை
அனுப்பி அந்த தம்ரோட வாங்கி
அதே நீங்க கிண்டி பாருங்களேன்,
பண்றீங்களா?
எல்லாரும் கிண்டா, நீ கிண்டா, நீ கிண்டா, டேஸ்ட் வருதான்னு
கிண்டி பாருங்க இந்த டேஸ்ட் வருதாண்டு.
எதுக்கு நான் எதுக்கு அது நான் எதுக்கு பார்க்கணும்?
பாரு. ஏண்டா ரவா ரொட்டி நினைச்சியாடா?
இது என்ன உப்புமான்னு நினைச்சியா?
Dum road is the dum road, the unique the
தம் ரூட்டா?
சரி சார், விடு
Koothanallur the
விட்டு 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 வரல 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 வரல, விட்டுருங்க.
விடு உனக்கு ஆங்கிலம் வராது, சரி விடு, உனக்கு வராது விடு.
சரி பாய்.
மச்சான் பேச விடு மச்சான், என்ன வெறியாச்சுடா மச்சான். ஆஸ்திரேலியாவுல கொண்டு போய் லேப்ல டெஸ்ட் பண்ணாதான் குறை சொல்லிட்டான் முத்தியாலியா.
ஐயோ, அதெல்லாம் எப்படி நீ சொல்லலாம்? இந்த
ம்
சரி ஓகே.
பேப்பர் எடுத்து காமியா.
நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு 3 நாளைக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணிருக்காரு.
ம்
சரி சரி, இப்ப
நான் வந்து அது கவனிக்காம விட்டுட்டேன்.
சரி.
சொல்லு.
நம்ம நண்பர் அவர் பேர் வந்து சரவணன்,
ம்
சரி.
மாயவரம்.
ம் ஆமா
மாயவரம் சரவணன்
ஆமா ஆமா, நான்
போட்டிருந்தாரு, நீ தான் சொல்லணுன்ட்டு.
அவர்
ஷாஜான் ப்ரோ நீங்க பேரு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
ஹாய்.
ம்
நம்மளுக்குன்னு யாரும் சொல்றது இல்ல, நம்ம மதிச்சு ஒருத்தர் சொன்னாரு, நான் பார்க்கல, சாரி தலைவா.
ம் ம்
மாயவரம் நம்ம என்ன சரவணன் அண்ணா, உங்க பேர் சொல்றேன், மாயவரம் ஐசிஐசிஐ பேங்க்னு போட்டிருந்தாரு.
ம் ம் ம்
அதை வந்து பதிவு செய்யறேன் இப்ப.
சரி,
அவ்வளோதானா? அவர் பேர் சொல்லியம்மா.
அவர் அதை பார்த்து மகிழ்விக்கணும்.
ம்
அதுதான் சரவணன் சொல்லிட்டாப்லையா?
சரவணன் சார்.
சரவணனா? Okay okay, Saravanan, ICICI bank, Mayavaram.
ஆமா, சரவணன் அவர் பேரு.
Mayavaram.
ஆமா.
Hi.
மச்சான், உனக்கு ஒரு செய்தி தெரியுமா?
ம் ம்
இப்போ வந்தல்ல, வர்றப்ப வந்து ரொம்ப லக்கேஜ் வந்து இந்த பேக்கே 5 கிலோ ஆயிடுச்சு.
ம் ம்
அப்போ வந்து ஜாமான் அதிகமாக கொண்டு வர முடியல.
ம் ம்
ஸ்வீட்டை மட்டும் கையில் வச்சுக்கிட்டேன். கையில் வச்சுக்கிட்டு இருக்கப்ப தம்முரட்டு ஒரு ரொம்ப அதிகமாக வாங்கலை, ஒரு 10 பொட்டி தான் வாங்கினேன்.
ம் ம்
கஃபீலுக்குள்ள எல்லாத்துக்கும் கொடுக்கணுமே, நம்ம ஊர் ஃபேமஸ் ஸ்வீட்டுன்னு வாங்கினேன்.
ம் ம்
ஏர்போர்ட்டில் அந்த இமிக்ரேஷன் ஆஃபீஸர் இருக்கார்ல, இமிக்ரேஷன் ஆஃபீஸர் இருக்கார்ல,
அதே ஸ்டோரி, அதே ஸ்டோரி.
ஆ ம் ஆ
வந்து கியா பாய் கிதர் காண்டாரு,
ம்
ஆமா,
தமிழ்லே பேசுங்க சார் அப்படின்னா.
ம்
இது நல்லா வேறு.
அப்போ வந்து உங்களுக்கு திருவாரூர் டிஸ்ட்ரிக்டா?
ம் ஆ
ஆமா அப்படின்னாரு. உங்க ஊர்ல ஏதோ கேக்கு ஃபேமஸ் ஆம்ல
ஆ
ஆமா ஆமா, கேக்கு பேசுறா, நல்லா கேக்கும்.
அப்படின்னாரு. ஆமா சார், அந்த இது தம்ரூட்டு சார் அது பேரு அப்படின்னாரு.
ம் ம்
இடையில பிட்ட போடுறா.
அம்கோ தோ மிலேகா அப்படின்னாரு.
ஆ
எனக்கு தமிழே பேசுங்க சார்னு திரும்ப சொன்னா 2 கொடுங்க எனக்கு அப்படின்றாரு.
ஆ நம்ம தான் அவ்வளோதான் மச்சான்.
அவருக்கு எடுத்து கொடுத்துட்டேன். பௌத்த அச்சா ஹேன்ட்டாரு.
ஹிந்திக்காரன் முடிக்க தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல பௌத்த அச்சான்ட்டாரு.
அது கேட்டுட்டோம் நம்ம ஊர்ல என்ன கொடுக்க வந்திருக்கோம்.
இல்ல உண்மையிலே சார் 2 போதுமா இல்ல இன்னும் 2 தரவான்னேன்.
ம் ம் அதே தான் மச்சான்.
இல்ல சார் 2 போதும் அப்படின்றாப்புல கொடுத்தானா.
புரிஞ்சா?
ஆ
இதுலயே புரிஞ்சா?
அவர் இது
வாங்கினோடனே போத்தாச்சா, தின்னே பார்க்க கிடையாது.
வாங்கி சாப்பிட்டு தான் போய் சொல்லியிருக்காரு.
இல்ல அந்த உள்ளது எடுக்கக்குள்ளதான் நெய் வாசம் வீசுத, எடுக்குதா இல்லையா?
ஆ ம் மச்சான் ம்
அப்போ என்ன செஞ்சார் தெரியுமா? பாஸ்போர்ட்ல பார்த்து பார்க்கவே இல்லையா, என்ன பார்த்துக்கிட்டே சீல வச்சுட்டு நீங்க போங்க போது சுக்ரியா அப்படின்ட்டாரு.
அடிச்சு அனுப்பி விட்டாரு. அதான் மச்சான். பிரியாணிக்கு சொல்லு மச்சான். 1 கிலோ என்ன மச்சான், 1 கிலோ கறிக்கு எத்தனை பீஸ் போடுவோம் மச்சான்?
ஒரு கிலோக்கு 4 பீஸ் போடுவோம்.
4 பீஸ் தான் போடுவோம்.
4 அதிகபட்சம் போனோம் 4 பீஸு, பெரும்பாலும் 3 தான் போடுவோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
4 பீஸு எங்க டாக்டர் அறிவுரை சொன்னதுனால ஒரு கிலோவுக்கு 4 பீஸ் ஆக்கிட்டோம்.
ம் இல்லை மச்சான், பண்டாரி கொஞ்சம் வேக மாட்டேங்குது, பெரிய துண்டா போடாதீங்க பீஸை.
பெரியது அப்படின்னு சொன்னதுனால 4 துண்டா போடும்
4 துண்டா போட்டோம். 250 கிராம் ஒரு தட்டில் பிரியாணி வச்சோம்னா கல்யாணக்கார வீட்டில் 250 கிராம் ஒரு ஆளுக்கு பீஸ் இருக்குமா இல்லையா?
போட்ட. ஆமா பீஸ் இருக்கும்.
நம்ம ஊர் நமக்கு தான் மச்சான் தெரியும்.
இந்த தெருவுல
எப்படி கறியை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு சோத்த ரோட்ல கொட்டு போயிடுவாங்களா?
எப்படி
மச்சான்
கறியை மட்டும் சாப்பிட்டுட்டு சோத்த ரோட்ல கொட்டு போறதா கதை எப்படி இருக்கு?
சோறும் இருக்கும்.
ஏண்டா மற்ற ஊர் மாதிரி சின்ன சின்ன துண்டு போறதுக்கு என்னடா?
ஏம்பா 250 கிராம் எப்படி பாய் என்ன பாய் நீங்க பேசுறீங்க?
ஏ எங்க நீ என்னப்பா பேசுற?
என்னப்பா நீ பேசுற? நீ நாளைக்கு வாப்பா, ஊருக்கு வாப்பா.
இரு இரு
ஆ
என்னய்யா இது?
இரு, அவனுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன், அவனுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன்.
ஆ ஆ ம்
நீ வந்து சோறு வந்து சோறா திம்ப, நான் கறியை சோறாக்கி சோறை கறியா ஆக்கிடுவோம், மாத்திடுவோம் அப்படியா?
ம் ம் ஆஹா, அப்படி இல்லை. அதான் மச்சான், சோத்தை தொட்டுக்கையா சாப்பிடுவான், கறியை சோறா திம்போம்.
தொட்டுக்கையா வச்சுக்குவோம், சோறா திம்போம்.
பாய்
ஆ
தம்பி
அது வந்து இவரு சவுதியில எப்படி இருப்பாரு, ஊருக்கு போனா எப்படி இருப்பாரா
ஆ
ஊர்லயே இப்படிதான்.
கேளுங்க.
ஊர்ல தாண்டா நாங்க டாப்பு.
நாங்களாம் பாத்துட்டோமே ஊருக்கு போகும்போது தான் இவரு கதையதான்.
ஆ என்னடா என்ன என்ன டே, ஒரு ஆட்டை 10 கிலோ இருக்குன்னு வச்சுக்க, 40 துண்டு தாண்டா போடுவான்.
அவனுக்கு தெரியல சார் இப்ப இப்படி.
எவ்வளோ
ஆ, 40 துண்டு தாண்டா போடுவான்
போச்சுடா காசு.
பிரியாணிக்கு. பேர் போன ஊர்ரா பிரியாணிக்கு புத்தாங்க.
இந்த சின்ன சின்ன பள்ளி தெருல சட்டி வச்சுன்னு வச்சுக்க, பெரிய பள்ளி தெருல மணக்கும். என்ன விசேஷம் சின்ன பள்ளி தெருலன்னு போன் அடிக்கும், அங்கேருந்து போன் வரும். அந்த அளவுக்கு பத்த வச்சு தாளிச்சாலே அந்த வாசம் வரும்.
ம்
பாய் என்னால கேட்க முடியல பாய்.
மச்சான், அத கல்யாண செலவை விட்டுரு மச்சான். சாப்பாடு மக்கள் சாப்பிடும் போது 1/4 கிலோ துண்டு மச்சான், 1/4 கிலோ கறி துண்டு, அதுவும் ஆட்டுக்கறி.
நம்ம கால் கிலோ தான், கால் கிலோ தான் சார், கால் கிலோ தான், கால் கிலோ தான்.
ஏகே இருந்தாருன்னு வச்சுக்கோ, கழுவி ஊத்துவாரு. இவங்க ஊர்ல தேய்ச்ச அடுப்புல ஏத்தி
டைம்ல கட் பண்ணிடு.
என்ன என்ன சலீம் பாய், என்ன பசி முடிஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு, திருப்பி ஆம்லேட்டு?
பாத்தியால
அவர் நைட்ல நைட் ஃபுட்டு தான் சாப்பிடுவார், ஆம்லெட் தான் சாப்பிடுவார்.
ஆம்லெட் டைட் ஃபுட்டா?
அது சரி, டைட் ஃபுட்டு தான்டா. அவிச்சு திண்டா டைட் ஃபுட்டு, பொரிச்சு திண்டா டேஸ்ட் ஃபுட்டு. ம் நீ எதுக்கு வர?
சும்மா உட்காந்து திரும்ப நான் சாப்பிடல மக்களே, நான் சாப்பிட மாட்டேன்.
கையை வச்சா ம் எந்திரிச்சா படுத்து கிடந்த நீ ஆவுன்னு. நான் இதை செல்ல இங்கேயே வச்சிருப்பேன். நீ கையை வைக்கிறியான்னு இப்படியே பார்ப்பேன், இப்படியே பார்ப்பேன், இப்படியே வைப்பேன்.
இல்ல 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 இல்ல, அவரு வாங்கி சேர்த்து சாப்பிட்டாருன்னா நாளைக்கு நான் வீடியோல சொல்றேன் ஆம்லெட் பாதி.
ஆ
நாளைக்கு ஒப்பிட்டு பாப்பேன் அப்படிமால்ல, ஆட்டா முழுக்க ஒப்பிட்டு பாப்பேன்.
ஒப்பிட்டு பார்த்தேன். ம் ம் சரி, இந்த நவுத்துங்க பை இப்படி.
ஆஹா,
ம்
இதுதான் பை ஆம்லெட்.
கொடுப்பாரு கொடுப்பாரு.
இதுக்கு பேர் தான் ஆம்லெட்.
ம் தெரியும், நடிக்காதண்ணா, அப்படியே கோத்து விட்டு வேலைக்கு வைக்கிறவன் அவன்.
இல்ல மச்சான், இல்ல இல்ல இல்ல, நான்லாம் சாப்பிட, நான் சாப்பிட மாட்டேன் மச்சான்.
ஆ ஓகே, நீ சாப்பிடாத, நான் சாப்பிட்றேன். இப்போ நண்பரே, நான் சாப்பிட்டுட்டு வரேன்.
ம்
இல்லை நீ காலி பண்ணிடுவ. இப்போ தான் வண்டியை ஃபுல்லாக வெளியிலலாம் தொடச்சி கிடச்சிட்டு, உள்ளே தொடச்சிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு நண்பா. வந்து இப்போ தான் வீட்டுக்கு வரேன். ரூமுக்குள்ளே மச்சான் ரூம்லேருந்து வந்துட்டேன். ஒரு 12:15க்கெலாம் வெளில வந்துட்டேன். இவெல்லாம் நம்ம வண்டி ஜிஎம்சியை பக்காவாக க்ளியர் பண்ணியாச்சு. நாளைக்கு ஃபஸ்ட்லேருந்து ஆயிலு கீழு எல்லாம் தண்ணி கிண்ணிலாம் செக் பண்ணி நாளைலேருந்து இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக பார்க்கணும். ஓகேங்களா? வண்டி நம்ம வண்டி திருப்பி இன்றைக்கி ஓட்டினேன். சுவிட்சை இதை ஸ்டேரிங்கெல்லாம் ரெடி பண்ணி சுற்றி பார்த்தேன், ஒன்றும் தெரியலை. பெட்ரோலை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் ஃபுல் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணி ஓட்டி பார்த்தேன். ஆனால் பிரேக் ஒண்டியும் அமுக்கும் போது சவுண்டு வந்துச்சு. அவன் ஓட்டிகிட்டு போனால் வந்து பாரு சவுண்டு வருதான்னு வரல. நான் ஓட்டும் போது வருது. இல்லை எனக்கு தான் வண்டி ஓட்ட தெரியலையா என்னாலும் தெரில. ஓகே, ஒரு வழியாக முடிச்சு. நான் வந்து பார்ப்போம் மற்ற வேலைகளை எல்லாம் ப்ராப்பராக ஆகிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் நான் வந்து கரெக்டாக ஓட்டி லெவல் பண்ணணும் நண்பா. ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். இதுக்கப்புறம் நேம் வீடியோ வருது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
நண்பர்களே, பேர் படிப்போம் வாங்க.
ம்
நுஃபைல், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு நேத்தே பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு.
சாரியா, இன்னைக்கு தான் சொல்றமா.
லேட் ஃபார் 2 நாள் ஆயிடுச்சு, லேட் ஆயிருச்சு. உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், Happy birthday.
பாரு 2 நாளா?
ஆமா, உஸ்மான் அல் ஹம்தி, சர்புபாய் ரசிகர் மன்றம், ஐயம்பேட்டை. இந்த யூடியூப் சேனலோட எடிட்டரு
மச்சான்
உஸ்மான் அல் கம்தி இல்ல, அதான் தளபதி நம்ம குடும்பம்.
அல் கம்தி குடும்பம் என்ன? ஏன் கபில் குடும்பமா? கபில் எப்ப
அவங்க குடும்பம். அது வந்து இந்த யூடியூப்புக்கு மெயின் சேனல் எடிட்டரே அவர் தான்.
எடிட்டரா?
ஆமா, புரியுதா?
அது சரி. ம் ம் ம்
ஐயம்பேட்டை தம்பி அவரு. பிரசாந்த் வெங்கடாச்சலம், யூசுப்பாய் ரசிகர் மன்றம், மேட்டூர் டேமு, சேலம்.
ஏய், நேரத்துக்கே சொல்லியிருக்கிறேன், யூசுப் பாய் நசீர் பண்ணுங்க, மிதிச்சே போடுவேன் நான்.
இந்த உன்னை பொழந்துருவேன். ம்
அதை எடிட்டிங் பண்ணுங்க, அதை கட் பண்ணி தூக்கிடணும்.
சாரி
நாளைக்கு வந்துச்சுன்னா களி களி ஊற்றுவேன் நான். நாளைக்கு யூசு ரசிகர் மன்றம்னு பேர் வந்தா படிக்கக்கூடாது.
ம்
யூசுப் பாய் ஃபேன்ஸ் திருவாரூர்.
அதான் அதான்
ம்
ஜுலைகா ஃப்ரம் காயல்பட்டினம்.
ம்
மரியாதையை படிக்கிறதா படிக்கணும். இல்லைன்னா நாளைக்கு வந்து இவர் படிக்கக்கூடாதீங்க.
முகமது முகமது அப்பாஸ் கந்தர்வக்கோட்டை.
ஆ ம் ஏற்கனவே சொல்லிட்டேன் மச்சான், இவர் தான்.
இல்ல இல்ல இல்ல
இல்லை இல்லை, கந்தரோட சொல்லிட்டேன் மச்சான்.
ஏய், எல்லாம் சொல்லிட்டப்பா. நீ நீ
ஆ
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் சொல்லல.
உனக்கு உனக்கு வந்து சுகர் வந்ததுக்கப்புறம் மறதி ஜாஸ்தியாச்சு, விட்டுரு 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 விட்டுரு
இல்ல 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 பாய், அந்த ஊர்ல வேற யாருமே இருக்க மாட்டாங்களா?
ம் சரி.
விட்டுரு.
முகமது தாரி கும்பகோணம்.
ம் ம்
அப்துல்லா மிலிட்ரி ரசிகர் மன்றம் ஸ்ரீலங்கா.
ம் ஆமாம்.
தமிழ் நாயகன் 360.
ம்
விக்கி விராட் அகில இந்திய சலீம்பாய் ரசிகர் மன்றம் மதுரை.
மதுரை கிளை.
இப்ப வர சொல்ல அவரை.
சொல்றேன், அதைத்தான் சொல்றேன் ரசிகர்.
இல்ல இப்ப வர சொல்லு. இல்ல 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 இப்ப வர சொல்லு.
டேய் தம்பி, அதைத்தான் சொல்றேன், ரசிகர் மன்றம்னா இப்ப சொல்லக்கூடாதுங்கிறேன் நானு.
யாருக்குமே சொல்லக்கூடாதான்.
நமச்சிவாயம் சுப்பிரமணியம் ஃப்ரம் திருநெல்வேலி. அவ்வளவுதான், இன்னைக்கு இதோட முடிச்சுக்கோ.
ஓகே மச்சான்.
ஹாய் அனைவருக்கும், ஹாய் அனைவருக்கும், ஹாய் ஹாய் ஹாய்.